பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை கோபமூட்டாதிருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பிள்ளைய டென்ஷன் ஆக்காத. நான் 1955ல நான் எங்க அம்மாவுக்கு எப்படி இருந்தேன் தெரியுமா? நான் ஏன் இதை என்ன செஞ்சேன்னு தெரியுமா? இதை சொல்லும் போதே அந்த பிள்ளை மூஞ்சி நீங்க பார்த்துருக்கீங்களா? புருவம் மேலே போய் ஐயோ அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை மாதிரி உங்க பிள்ளைங்க என்ன பண்ணாது? கண்டிப்பா இருக்காது. உங்களுக்கு இருந்த மனநிலை உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணாது? இருக்காது, கண்டிப்பா இருக்காது. இப்போ எனக்கு இருந்த மாதிரி ஒரு மனநிலை என் பிள்ளைக்கு இருக்குமா? எங்க அம்மா என்ன அடிப்பாங்க, அடி வாங்கணும். எங்க அம்மாவுடைய ரூல்ஸ் என்ன தெரியுமா? சத்தம் போடக்கூடாது அடி வாங்கும்போது. சத்தம் போட்டால் கூடுதல் அடி விழும். சத்தம் போடக்கூடாது. சத்தம் போட அப்படி சொல்லி அடிப்பாங்க. அதை வந்து எங்கள் அம்மா அடிச்சாங்கன்றதை நான் இன்னைக்கு பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா அடிக்கலைன்னா நான் வேற மாதிரி ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைகளை நம்ம என்ன செய்ய முடியல? 2 நாள் சாப்பிடாம போயிடுது, 10 நாள் பேசுறதில்ல, ஆமாவா இல்லையா? அதுக்கப்புறம் எப்படியும் அது சாப்பிடலையே நீங்கள் தான் போய் பேச போறீங்க, நீங்கள் தான் இறங்கி போக போறீங்க. இப்போ ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கணும் தெரியுமா? ஆண்டவரே எனக்கு ஞானம் கொடுங்க, இந்த காலத்தில் இந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு ஒரு ஞானம். அந்த பிள்ளைகளுக்கு சொல்லும் போது கூட கோபமூட்டாமல் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தர ஒரு ஞானம். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிறதுக்கான காரணமே சில பெண்கள் சொல்கிற தவறான டக்குன்னு பேசுகிற வார்த்தை தான். ஆமாவா இல்லையா? என் கிரியையினால என் வார்த்தையினால என் குடும்பம் என்ன பண்ணப்படக்கூடாது? இடிக்கப்படவே கூடாது. நீங்கள் பேசுகிற வார்த்தை அவளால் என்ன முடிஞ்சு கொஞ்சம் தான். இந்த இடத்துல வாசிக்கிறோம், அத்தாலியாள் என்கிற ஒரு ஸ்திரீ ஒரு இருண்ட காலத்துக்குள்ள இப்போ யூத ஜனங்கள், அவ டார்கெட் ஃபுல்லாக யார் தெரியுமா? ராஜ கோத்திரம். யாரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் அழிக்கணும்னு முற்படுறான். யோவாஸ் என்கிற ஒரு மகனை களவா எடுத்து அவளை கொண்டு போய் பள்ளி அறையில ஒளித்து வைத்து அவனை காப்பாற்றி அவனை வெளியே கரெக்டாக ஒரு காலகட்டத்திற்கு பின்பு கொண்டு வந்து நிறுத்தி அவனை ராஜாவாய் மாற்றினார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க குடும்பத்தை உங்க பிள்ளைகளை காப்பாற்றுகிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்.